இந்த மாதிரி சமாரிய ஸ்திரீ வந்து ரொம்ப நான் டிசிப்ளினான ஃபேமிலி, நல்ல ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க. நாங்கள் we are Samaritans and we are not used to with Jews, I'm sorry. அந்த மாதிரி நாங்கள் நல்ல ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஊர் கட்டுப்பாடை நாங்கள் மீற மாட்டோம். ரொம்ப கீழ்ப்படிதலோடு நான் வாழ்கிறவ. நீர் போய் என்கிட்ட தண்ணி கேட்டு தெரிஞ்சால் அது பெரிய இஷ்யூ ஆகிடும். இது ஆம்பளையே பார்க்காத மாதிரி பேசிட்டு பாருங்க சமாரிய ஸ்திரீ. இயேசுக்கு தண்ணி கொடுக்கலன்றதுக்கு சொல்லலை, நான் கோவப்பட்டு சொல்கிற டாக் அந்த பில்டப்பெல்லாம் பாருங்கள். நம்ம சீடர்கள் இல்லை, சீடர்கள் எல்லாம் காய்கறி வாங்க போயிருந்தானுங்க. முதல்ல பேசினானுங்க பாருங்க, இது பாருங்க எலியா மாதிரி இதை பண்ணிட்டான்னு. அதுக்கும் இதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லைன்னு சொல்ல வரேன். நல்ல வேளை சீடர்கள் இல்லை. இந்த அம்மா வந்து பேசுகிறப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்றது இல்லை, ரெண்டும் ஒத்து போயிடும். சமாரியாவி சீடர்களுக்கு இருந்துச்சு. 4 புருஷன் 4 பொண்டாட்டி, அந்த பாலியல் சர்ச்சை சொல்ல டாக்கெல்லாம் பாருங்க. நாங்கள் எலியா போல அக்கினி இறக்கட்டுமா, நீ சித்தமாக இருந்தால் சொல்லுங்க, தோப்பை இறக்கிறேன். இயேசுல ஒரு வார்த்தைக்கு நான் காத்திருக்கிறேன். அப்படி சீடர்கள் கொடுத்த பில்டப்பு இது. பார்த்தா நாங்கள் நல்ல ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கோம், நாங்கள் ஊர் கட்டுப்பாடை மீற மாட்டோம். கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, ஒழுக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இது வந்து ஒரு சொப்பு தண்ணிக்கு இவ்வளோ பேச்சு பேசுது. நம்ம எதுக்கு சொல்ல வரேன்னா, தாகம்னு சொன்னால் தண்ணி கூட கொடுக்காத படுப்பாவிக்கு இவங்க. இதுக்கெல்லாம் காரணக்கர்த்தா வந்து அந்த எசபேலுடைய மாமனார் ஒம்ரி, அவரால் உருவாக்கப்பட்டது. அவர் பெற்று போட்ட புள்ள தான் ஆகாப். நல்ல அழகான குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி வச்சார். இஸ்ரவேல் ராஜா அவன். நீங்கள் எதனா நினச்சிக்க போகிறீங்க அது புறஜாதின்னு. ஒம்ரி இஸ் இஸ்ரவேல் கோத்திரத்தில் வராங்க அவங்க. யூதேய கோத்திரா இஸ்ரவேல் கோத்திரம் ரெண்டு கோத்திரம் பெரியது. அது இஸ்ரவேல் கோத்திரத்தில் வர்றது தான் அது. ஆனால் என்னங்க இப்படி சொல்கிறீங்க, மெய்யான தேவனை கும்பிட்றவங்களா எப்படியானா அப்படிதான். அதில் அதே தான் இந்த சீமோன் பேதுரு, அதே தான் இந்த சமாரியா ஸ்திரீ. இயேசு நேராக வந்தாலும் தண்ணி கொடுக்க மாட்டான், இயேசு நேராக வந்தாலும் இடம் கொடுக்க மாட்டான், இயேசுவினுடைய அடியான் வந்தாலும் கொடுக்க மாட்டான், இயேசுவினுடைய அபிஷேகம் வந்தாலும் கொடுக்க மாட்டான், இயேசுனுடைய வார்த்தை வந்தாலும் கேட்க மாட்டான். ஆனால் எதனா இருந்தால் இயேசுவை வச்சு ஏதாவது வியாபாரம் பண்ண முடியுமானா பண்ணோம். இந்த குரூப்பு சபைக்குள்ளே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்ல வருது. புரிகிறதா? கசப்பான பிச்சையிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறாய்ன்றது சீமோனை பார்த்து பேதுரு சொன்னார். இந்த அக்கா மாத்திரம் என்ன, 4 புருஷன் இருக்குதான் ஒன்று இருந்தால் உனக்கு, இப்போ இருக்கிறவனும் உனக்கு புருஷன் இல்லை, ஸ்டே டுகெதரில் வாழ்ந்துன்னு இருக்கிற. அப்படியே லைஃப் ஹிஸ்ட்ரி சொல்லிட்டாரு. அப்படியே ஆச்சரியமாயிடுச்சு. ஓடி போய் என்னை பற்றியெல்லாம் சொல்லிட்டாரு. நான் அந்த ஜனங்களாம் சொல்லிட்டாங்க, உன் மூஞ்சும் நீயும் நீ சொன்னெல்லாம் நாங்கள் கேட்கல.